குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Karaikal இலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் மீனவர்கள் கண்டன ஊர்வலம் சென்று வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். அங்கு கள நிலவரம் எப்படி இருக்கிறது? முழு விவரங்கள்.
இலங்கை கடற்படையினர் கடந்த இரு மாதம் இருபத்தி ஏழாம் தேதி Karaikal கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்த சம்பவத்தை கண்டித்து தொடர்ந்து ஆறு நாட்கள் வேலைநிறுத்த போராட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலைநிறுத்தம், கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் விசைப்படகுகளில் கருப்பு கொடியை கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வந்த நிலையில் இன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பங்கேற்று இலங்கை கடற்படை Karaikal மீனவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதை கண்டித்து மீனவர் கொடியை கையில் ஏந்தி இருசக்கர வாகனத்தில் சென்று ஊர்வலத்தில் பங்கேற்றனர். சிங்காரவேலை சிலை அருகில் ஊர்வலம் தொடங்கியதில் நகரப்பகுதியில் சுற்றி வந்த ஊர்வலத்தில் பங்கேற்ற மீனவர்கள் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்காத நடவடிக்கை எடுக்காத மத்திய மாநில அரசை கடுமையாக கண்டித்து கோஷங்களை இட்டு இருசக்கர வாகன கண்டன ஊர்வல ஊர்வலத்தில் பங்கேற்றனர். ஊர்வலம் காரணமாக நகரப்பகுதியில் போக்குவரத்து கடும் பாதிப்பு ஏற்பட்டது. தினந்தோறும் மீனவர்கள் ஒவ்வொரு போராட்டங்களை கையில் எடுத்து வருகின்றனர். நாளை Karaikal இல் ரயில் மறியல் போராட்டம் ஈடுபட உள்ளார்கள். மீனவர்கள் போராட்டம் தற்போது வலுப்பெற்று வருகிறது. சிறையில் இருக்கும் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசு மற்றும் புதுச்சேரி அரசை கண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் Karaikal மீனவர்களால் புதுச்சேரி அரசில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நன்றி அந்தோணிராஜ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.